வணக்கம், TAMILA DIVYA TNPSC மரபு தொடர். ஒவ்வொரு நாளும் 20 சொற்கள் பார்க்க இருக்கிறோம். மொத்தம் 1000 சொற்கள் இருக்கிறது. அகட விகடம்ங்கிற சொல் வந்து தந்திரம், தட்டுமாற்று அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது. இரண்டாவது வினா, அகலக்கால் வைத்தல். அகலக்கால் வைத்தல்ங்கிறது அளவு கடந்து போதல். அகலம்ங்கிற சொல்லு அளவை குறிக்கக்கூடியது. மூன்றாவது வினா, அக்கறை பச்சை அப்படிங்கிறது பொய் தோற்றம்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த கரையிலேருந்து பார்த்தோம்னா என்னடா அது கலராக இருக்குன்னு கூட தோணும். அது வந்து ஒரு மாயத்தோற்றம், பொய் தோற்றம். நான்காவது வினா, அக்கு தொக்கு அப்படிங்கிற சொல் வந்து ஒட்டு பற்று இல்லைன்னா தொடர்புங்கிற சொல்ல குறிக்கக்கூடியது. அக்கு தொக்குனா தொக்கு
அங்கே ஏதோ பற்றிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம், அல்லது தொடர்பு கொண்டுக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஐந்தாவது வினா, அடங்கா பிடாரி. எவருக்கும் அடங்காதவர் தான் அடங்கா பிடாரி. இது எல்லாருமே போற்றுவோம். ஆறாவது வினா, அடரடி படரடி. அடரடி படரடி அப்படிங்கிறது பெருங்குழப்பம். அது சொல்லும் போதே பாருங்கள், நமக்கு பெருங்குழப்பமாக இருக்குது. ஏழாவது வினா, அடாத்துடி தீம்பு தீச்செயல். யாருக்காவது நம்ம தீம்போ தீச்செயலை செஞ்சோன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? துடியாக துடிப்பாங்க. அதே வந்து ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறதுனா அடாப்பிடிங்கிறது கொடுஞ்செயல். பிடிச்சு கொடுக்கணும். இதுதான் ஷார்ட்கட்டு. பிடித்து கொடுங்கள், அடாப்பிடியாக கொடுங்கள், கொடுஞ்செயல். ஒன்பதாவது வினா, அடிக்கொரு கால் அப்படிங்கிறது அடிக்கடி. அடிக்கொரு கால்னா அடிக்கடிங்கிறது. பத்தாவது வினா, அடிச்சானா பிடிச்சானா வியாபாரம் மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்க. அடிச்சானா பிடிச்சான் வியாபாரம் அப்படிங்கிறது மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கையாம். இது வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. 11வது வினா, அடித்தடி அடிப்பிடி. அடித்தடி அடிப்பிடியெல்லாம் சண்டையில் வந்துடும். 12வது வினா, அடி தண்டம் பிடி தண்டம் முழுமையாக வசப்பட்ட பொருள். அடி தண்டமானதெல்லாம் தண்டமாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்க தான் எல்லா வேலையும் முழுமையாக செய்வதற்கான ஒரு அடிமை மாதிரின்னு கூட வச்சுக்கோங்க. அடி தண்டம் பிடி தண்டம்னா முழுமையாக வசப்பட்ட ஒரு பொருள். அடி அடியாகனா தலைமுறை தலைமுறையாக. அடிங்கிறது அடியிலேருந்து போகிறது, அப்போ தலைமுறை தலைமுறையாக. 14வது வினா, அடுக்கடுக்காய் அப்படின்னா அடுக்கடுக்காய்னா இப்படி வரிசை வரிசையாய், அடுக்கடுக்காய்னா வரிசை வரிசையாக.
அடுக்கு குழையல் அப்படின்னா நிலை அழிதல். அந்த குழையல்ங்கிறது குழஞ்சு போகிறது, அதாவது நிலை அழிதல்னு சொல்கிறாங்க. 16வது வினா, அண்ட புரட்டான். அதாவது அண்ட அளவுக்கு பொய் சொல்கிறான்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி அண்ட புரட்டான்னா பெருந்தீயன்னு சொல்கிறாங்க, பெரிய அளவு தீயன். அமளி பண்ணுதல்னா சச்சரவு உண்டாக்குதல். அமளி பண்ணுதல்ங்கிறது இந்த இடத்துல சச்சரவு உண்டாக்குதல். 18வது வினா, அமுது குத்துதல்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். ஒரு அமுதில் போய் உரைமுறை பாலை ஊத்துறாங்கன்னு சொல்கிறாங்க, அமுது குத்துதல்னா. 19வது வினா, அரங்கேற்றுதல் அப்படிங்கிறனா புதிய நூலோ நடனமோ முதன்முறையாக அவையில் ஏறச் செய்கிறது தான் அரங்கேற்றுதல்னு சொல்லுவாங்க. 20வது வினா, அரட்டல் புரட்டல்னா நோய் முற்றலால் நிகழும் வழியில் தான் அரட்டல் புரட்டல்னு சொல்லுவாங்க. ஐயோ என்னம்மா வலிக்குதுன்னு சொல்லுவாங்களா, அரட்டல் புரண்டு படுத்தாலும் வலிக்குது, அரண்டு படுத்தாலும் வலிக்குதுன்னு சொல்லுவாங்களா, நோய் முற்றலால் நிகழும் வலி. இன்றைக்கி வந்து 20 மரபு சொற்கள் பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC.